எதெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோ இப்போ அது இல்லை, அது வேணும்னு இப்போ ஓடுறாங்க. நம்மளும் நம்ம வரலாறை முன்னாடி விட்டுட்டோம், இப்போ வரலாறு இல்லை, அதை தூக்கணும். இப்போ ஒரு மருத்துவர் ஒரு நிறுவனராக ஒரு இயக்கத்தை உருவாக்கியிருக்காரு. அண்ணன் நாளைக்கு வராருன்னு சொன்னால் நான் ஒரு 15,000 பேர் சேர்த்துருவேன் திருவள்ளூரில், ராணிப்பேட்டையில், வேலூரில். ஏன் சொல்கிறேன் நான் தைரியமாக, இன்று மாலை 4:30 மணிக்கு தறிகள் நிறுத்த வேண்டும் மெசேஜ் போட்டோம்னா 3 மாவட்டம், வட ஆற்காடு மாவட்டம் ஃபுல்லாக நின்றோம். நாளைக்கு kanchi thamizhan, காஞ்சின்னு சொன்னால் அண்ணா தான் தெரியும். அடுத்து ஒரு தமிழன் வந்திருக்காப்புல, அந்த பேர் அண்ணா கடுத்து அந்த இனத்திலிருந்து ஒரு ஆள் வரணும், அது அண்ணனா இருக்கணுன்றது என்னோட ஆசை. நிச்சயம் அண்ணன் பின்னாடி கூட்டம் வரும் கண்டிப்பாக. ஏன்னா அதை தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா, சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். வரலாறு படி, வரலாறு படை, வரலாறாகவே வாழ். இதுதான் நம் முன்னோர்கள் செயல்பாட்டில் செஞ்சுட்டு போனது. இன்னைக்கு நம் சமூகம் பின்னோக்கி இருக்க காரணம்னா, நம்மளுடைய வரலாறை நம்மளே படிக்கலை, நம்ம வரலாறை நம்மளே பேசலை, நம்ம வரலாறை நம்மளே பரப்பலை, நம்ம வரலாறுக்கு இருக்கிற கொள்கையை என்னன்னு தெரியாம நம்ம வளர்ந்துட்டு போயிட்டு இருக்கோம். பணம், நல்ல ஒரு பெரிய படிப்பு, சொத்து, ஆஸ்தி, அந்தஸ்து, இவ்வளோதான் இன்னைக்கு நம்ம சமூகம் விரும்பக்கூடியது. இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது தனி இந்த நீதி சங்கத்தினுடைய முதல் செயற்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயற்குழு கூட்டம் அப்படின்றதுல நம்ம எதை எடுத்து முன்னோக்கி செயல்பட போகிறோம் அப்படின்ற சில விஷயத்தை தான் நான் என்னுடைய சகோதரர் அண்ணனுக்கு, நிறுவனருக்கு, தலைவருக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் வரமாட்டாங்களா, யாராவது ஒருத்தர் நம்மளை வழிகாட்ட மாட்டாங்களா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்க சமூகம் தான் இந்த வேளாளர் சமூகமாக இருக்கட்டும், பிள்ளைமார் சமூகமாக இருக்கட்டும், முதலியார் சமூகமாக இருக்கட்டும். இதுக்கு எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ இயக்கங்கள் கொண்டு வர்றாங்க. ஆனால் இப்போ நீங்கள் கொண்டு வந்திருக்கிறதுல இந்த துண்டு கொண்டு வந்திருக்கீங்கள, இதை பற்றி ஒரு முக்கியமான கருத்தை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த துண்டு குருதியை குறிக்குது. இந்த நாட்டினுடைய விடுதலைக்கு அஸ்திவாரத்தை கொடுத்தது. இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பாமர மக்களுடைய குரலாய் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து நின்று போராடி பாமரர்களையும் ஏழைகளையும் உழைக்கும் விவசாயிகளையும் உழைக்கும் நெசவாளர்களையும் ஆங்காங்கே உழைத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு உழைக்கும் தொழிலாளர் வர்க்கத்தை காப்பாற்றி அவர்களை மேம்படுத்தி ரத்தத்தை கொடுத்து முன்னேற்றி கொண்டு போனது தான் இந்த நிறம். அதனால தான் இதை எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு இருக்கிற ஒரு மவுசு, நம்ம ஸ்லாங்கில் சொல்லணும்னா இருக்கிற ஒரு அதிகாரம், ஒரு மரியாதை, ஒரு கௌரவம் வேற எதுக்குமே கிடையாது. முதலமைச்சருக்கோ ஆளுநருக்கோ அதெல்லாம் காணாம போயிடும். ஆனா இந்த துண்டுக்கு இருக்கிற மரியாதை, இது ஒரு பொது உடைமையா, ஒரு உரிமையா, ஒரு கோட்பாடா தன்னுடைய குருதியினுடைய ஈரத்திலிருந்து வெளியில வரணும். இந்த இயக்கத்தினுடைய செயல்பாடு, இந்த இயக்கத்தினுடைய நகர்வு. வெற்று பேச்சு, வீணான சொல்லு, வீணான செயல், இதை எதிலையுமே காதுல போடாம செயல்படணும். நிச்சயம் அண்ணன் பின்னாடி கூட்டம் வரும் கண்டிப்பா. ஏன்னா அதை தெளிவாக சொல்றேன் அப்படின்னா, நாங்கள் 2018 நெசவாளர்களுக்கு ஒரு கூட்டத்தை உருவாக்கணும். அதான் அண்ணா நெசவாளர் சங்கம்னு சொல்லிட்டு 15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் கூலி இல்லாமல் இருந்தது. கொங்கு பெல்ட்டுலையும் சேர்த்து கோயம்புத்தூர், நாமக்கல், விருதுநகர், ஈரோடு, சேலம், பல்லடம், சித்தோடு எல்லா பகுதியிலையும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் விதைய திருத்தணி மண்ணில் போட்டோம். 49 நாள் வேலை நிறுத்த போராட்டம். அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம், அடுத்து வேலூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அப்படியே கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், 21 மாவட்டத்தில் போராட்டம் நடந்துச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தனி சட்டமே கொண்டு வந்திருக்கோம். நெசவு தொழில் இருக்க அத்தனை நெசவாளர்கள், அத்தனை தொழிலாளர்கள் நம்ம குடும்பத்தை சார்ந்தவங்க தான், நம்ம உறவாளர்கள் தான். தமிழகம் ஃபுல்லாக விவசாயம் செஞ்சிருங்க நம்ம குடும்பம் சேர்ந்தவங்க தான். அறுபடை முருகன் இருக்காரு, எல்லாரும் வணங்குறோம், எல்லாரும் முருகரை நோக்கி ஓடுறோம். அந்த அறுபடை வீடு, நிலத்தை, அங்க இருக்கிற எல்லா கட்டடங்களும் மாளிகைகளும் யார் கொடுத்தா? வரலாறு இருக்கு. தேரிலிருந்து கவசத்திலிருந்து அவரு கொடுக்கிற பட்டையிலிருந்து அத்தனையுமே நம்ம ஆட்கள் கொடுத்தது தான். தலைநகர் சென்னை நம்மால் கொடுத்தது தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விரல் விட்டு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய சொத்துக்களை வாரி வாரி கொடுத்தவங்க தான் அந்த இடத்துல இருக்கிறாங்க. 100 ஆண்டு காலத்துல ஒரு நூற்றாண்டு வரலாற்றை மாத்தின தலைவர் தான் அண்ணா. நம்ம சமுதாயத்திலிருந்து வளர்ந்தவர் தான். நாடு விடுதலைக்காக வறுமையில் இருந்தபோது என் சொத்தெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்தவர் தான் வஉசி. அவர் சாதாரண ஆள் கிடையாது. இப்போ இந்த வரலாறுகள்லாம் இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு இருக்கிற தலைமுறை மூழ்கி இருக்கிறது வெத்தலை பாக்கில் இருக்கிறாங்க. அதாவது அந்த செல்போனை மேலேயும் கீழே தள்ளிக்கிட்டு, ஏன்னா பாட்டிங்க தான் உட்காந்துக்கிட்டு இப்படி இப்படி தள்ளிக்கிட்டு இருப்பாங்க, எங்க பாரு இருக்காங்க. இதுக்கு ஒரு மாற்றமாக தான் நாங்கள் என்ன பண்ணோம்னா, கரெக்டாக 11 நாள் ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கணும். திருத்தணி பகுதியில் நீங்கள் போய் விசாரிச்சிங்கன்னா சொல்லுவாங்க இந்த சங்கம் எப்படின்னு. அது அந்த போராட்டத்தில் நைட்டு 1:30 மணி துணை முதலமைச்சர் ஃபோனில் பேசினார். ஏன்னா ஆர்டிஓ, தாசில்தார், அதுக்கு அடுத்தது DRO, collector, MLA, MP, minister, அதுக்கு அடுத்தது இவ்வளோ பேத்துக்கும் செவி சாய்க்கல. முதலமைச்சரை தலையிட்டு வர சொல்லுங்க, பிரச்சனையை கையெழுத்து போட்டு முடிக்க சொல்லுங்க. அப்ப நம்மளுடைய அந்த கொள்கை விடாப்பிடியா இருக்கணும். விடாப்பிடியான கொள்கையை போராடணும். அதுக்கு நம்ம யாரு மாதிரி முன்னுதாரணமா இருக்கணும்னா நல்ல கண்ணையா மாதிரி இருக்கணும். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வீர தியாகத்தை செஞ்சுதான் ஒரு சங்கத்தை, ஒரு இயக்கத்தை நடத்துறாங்க. நம்மளுடைய கோட்பாடு நச்சுன்னு இருக்கணும். அரச மரம் ஆலமரம் மாதிரி இருக்கணும். எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடி பனைமரம் மாதிரி இருக்கணும். ஏன்னா இதுக்கெல்லாம் அழிவே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, பனைமரம் ஓணுன்னு அரசாங்கம் தேடி ஓடிக்கிட்டு இருக்கு. பண விதையை கொடுத்து நடனம் விவசாயிகிட்ட வச்சுட்டு இருந்தாங்க அடையாளத்துக்கு, அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. இப்ப அதெல்லாம் வேணும். எதெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததோ இப்ப அது இல்லை, அது வேணும்னு இப்ப ஓடுறாங்க. நம்மளும் நம்ம வரலாறை முன்னாடி விட்டுட்டோம். இப்போ வரலாறு இல்லை, அதை தூக்கணும். இப்போ ஒரு மருத்துவர், ஒரு நிறுவனரா ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்காரு. அண்ணன் நாளைக்கு வராருன்னு சொன்னா நான் ஒரு 15,000 பேரை சேர்த்துருவேன். திருவள்ளூர்ல, ராணிப்பேட்டையில, வேலூர்ல.
ஏன் சொல்றேன்னா தைரியமா வாட்ஸ்அப்பில் இன்று மாலை 4:30 மணிக்கு தறிகள் நிறுத்த வேண்டும் மெசேஜ் போட்டோம்னா 3 மாவட்டம், வட ஆற்காடு மாவட்டம் ஃபுல்லாக நின்றோம். நம்ம நாசர் உடனே ஓடியாருவார், கைத்தறித்துறை அமைச்சர் உடனே ஃபோனை போடுவார், வருவாங்க. ஏன்னா 50 கோடி ரூபா தமிழ்நாடுக்கு முதல் முதல்ல அரசியல் சட்டம் உருவாக்கி இங்கே சட்டமன்றம் வந்து கோட்டை கொத்தளத்தில் நெசவாளர்கள் இது வரைக்கும் ஒதுக்கலை. ஆனால் இந்த ஆண்டில் 50 கோடி ரூபா ஒதுக்கணும்னு உண்ணாவிரத போராட்டம் பொதட்டூர்பேட்டையில் திருத்தணி பக்கத்தில் இருந்தோம். ஒரு 3000 பேர் இருந்தோம், 2000 பேர் பெண்கள் தான். அங்கே குரல் கொடுத்தோம். 3 நாளில் இங்கே ஜிஓ போடுறோன்னு உத்தரவு கொடுத்தாங்க. நடந்தது. ஏன் சொல்கிறேன்னா நம்ம ஆட்கள்லாம் நெல்லிக்கனி மாதிரி பிரிஞ்சு ஓடுறாங்க அப்படின்னால தேடுறாங்க. நமக்கு பிடிப்பான் எவன் இருப்பான், வர்றவெல்லாம் வர்றான், ஒரு அமைப்பை உருவாக்குறான். நம்ம அண்ணன் வழக்கறிஞர் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு கட்சியில் போய் சேர்ந்துடுறான். முடிஞ்சு போது அங்கேயே சங்கிலி கழுத்தை புடிச்சு கரும்பு சாறு மாதிரி நெரிச்ச மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி நம்ம இயக்கம் இந்த அமைப்பு இல்லாமல் மக்கள் அரசியல் செய்யணும். ஓட்டு அரசியல் உதவாது, மக்கள் அரசியல் தான் ஜெயிக்கும். ஏன்னா நான் வார்டு மெம்பராக போட்டேன், நான் 3 ஓட்டில் தோத்துட்டேன். ஏன்னா இதெல்லாம் சொல்றேன்னா நம்ம ஆட்கள் சேர தயாரா இருக்கான், சேர்த்துட்டு அவனை நல்ல வழியில கொண்டு போனோம். கொண்டு போயிட்டு இதான் நமக்கு கட்சி, அதாங்க நம்மால் தானே உருவாக்கணும் கட்சியவே. இன்னைக்கு 70 வருஷமா போதுனா யார் உருவாக்கினா? நம்ம இருக்கோமா? ஏன் நாம் இல்லை? எடுத்து வளர்த்து இதை வரலாறை சொல்லி அவங்கள திடமா உருவாக்கிட்ட பிறகு நம்ம ஒரு கட்சியை தேடி வர வைக்கணும். அதுதான் நான் அண்ணனுக்கு சொல்ற விஷயம். எந்த சூழ்நிலையிலையும் நிறைய வீடியோ பார்த்துருக்கோம். அண்ணன் இப்போ நேற்று பழக்கம் இல்லை, என்ன அவருக்கு தெரியாது, அவர் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஏன்னா நம்ம இனத்தினுடைய வரலாறு ஒரு எக்ஸ்தலத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அவரால் தான். அவர் இல்லைன்னா ஓடாது. எந்தெந்த மாவட்டத்துக்கு எப்பப்போ போகணுன்றதை உறுதி பண்ணுங்க. உங்களோட சேர்ந்து திடமாக பயணிக்க நாங்கள் ஆற்காடு பெல்ட்டு தயாராக இருக்கோம். வீர செங்குந்தர் பேரவையில் 4500 இளைஞர்கள் வச்சுருக்கோம். சும்மா இந்த ஆன்ஸு போடுறவன், பீடி பிடிக்கிறவன், கஞ்சா பிடிக்கிறவன்லாம் கிடையாது. தம்பி அந்த ஸ்டேஷனுக்கு வாடான்னா 50 பேர் வந்து நிற்கிற மாதிரி, தம்பி டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு போடான்னா 100 பேர் வந்து நிற்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம பசங்க இருக்காங்க. ஸோ அவங்கள எல்லாத்தையும் நம்ம உள்ளே கொண்டு வந்து பயன்படுத்தி ஒரு 10 பேரை பெரிய காலேஜில், ஒரு 10 பேரை லா காலேஜில், ஒரு 10 பேர் ஆடிட்டரா இப்படி பிரித்து அவங்களெல்லாம் வளர்த்து நம்ம சமூகத்தை உருவாக்கணும். அதான் சமுதாயத்தினுடைய வளர்ச்சி. கரெக்டா? இதை நடத்தணும். அண்ணன் செய்வார். ஏன்னா இளைஞர் அப்துல் கலாம் சொல்லியிருக்காருல்ல, உங்களை ரொம்ப நம்பி இருக்கோம், நம்பி தான் வந்திருக்கோம். உங்களோட பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி, சோசியல் ரிஃபார்ம்ஸை உருவாக்குறோம். கரிகாலன் கட்டின மாதிரி, காமராஜர் பேர் சொல்கிற மாதிரி, அண்ணா பேர் சொல்கிற மாதிரி, நாளைக்கு kanchi thamizhan, காஞ்சின்னு சொன்னால் அண்ணா தான் தெரியும். அடுத்து ஒரு தமிழன் வந்திருக்காப்புல, அந்த பேர் அண்ணா கடுத்து அந்த இனத்திலிருந்து ஒரு ஆள் வரணும். அது அண்ணனா இருக்கணுன்றது என்னோட ஆசை, விருப்பம், பிரியம். நன்றி, வாழ்த்துக்கள்.